வாங்கடா வாங்க, முறையா பேசுங்க முறை. இப்ப நீ எனக்கு மாம முறை வேணும், புரியல? சின்ன அம்பலத்தோட ஒரே மருமகன். கழுத ஊர்வலத்தை பாக்கணும் நான் சொன்னேன், நாளைக்கு எங்க கல்யாண ஊர்வலத்தை பார்த்து ரசி.
ஐயா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கய்யா.
வாழ வச்சேன் வாழ வச்சேன் மஞ்சளாச்சு, மஞ்ச வச்சேன் இஞ்சியாச்சு, இஞ்சி வச்சேன் உள்ளியாச்சு, உள்ளி வச்சேன் உள்ளதும் போச்சு. என்ன தாத்தா
மறிக்கொழுந்து மனச ஆத்திக்காத்தா.
நாறு நாறு மாய மனசு, தீருனா தீருமாய மனசு. நான் புத்துக்கு பால் வாத்தே புத்துக்கு பால் வாத்தே, கரையா புத்தெடுக்க கருணாம் பூந்ததடியோ. என்ன பெத்த அப்பு. நான் தவமா தவம் இருந்து தாலி ஒண்ணு செஞ்சு வச்சேன், பாதியில வந்த மகா பறிச்சுட்டு போயிட்டாளே, என்ன வீதியில விட்டுட்டு போயிட்டாளே.
என்னம்மா இதெல்லாம்? ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி எல்லாம் செஞ்சேன். இதுக்காக ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சு அசிங்கப்படுத்துறேன்.
ஊருக்கு முன்னாடி நீங்க பண்ண அசிங்கத்தை விட இது ஒண்ணும் பெருசு இல்ல. எனக்கு ஊர்மை இருக்கு, நான் ஊரை கூட்டுவேன், உறவை கூட்டுவேன், என் வவுத்தரிச்சல கொட்டுவேன். நான் பொண்ணா பிறந்து
மறிக்கொழுந்து ஏமா நீங்களும் போங்க. என்னம்மா என்ன இதெல்லாம்?
நானும் எவ்வளவு சொல்லி பார்த்தேன், ஊருக்கு தான் போவேன்னு ஒத்த கால நிக்கிறா.
இங்க பாருப்பா, சின்ன வயசுல இருந்து உன்னையே மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தவன் ஆசைப்பட்டவனுக்கு தாரமாக முடியலையேங்கிற பாரம் அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். அவ ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைச்சிருச்சு.
இத பாருமா, உறவுன்னு சொல்லியாட உனக்காவது ஒரு இடம் இருக்கு. நாங்க இந்த ஊர்ல குப்பை இல்லாம கொலை இல்லாம இருந்தோம். உன் மாமன் தான் எங்க மானத்தை காப்பாத்துச்சு. இல்லைன்னா என் பொண்ணோட வாழ்க்கை. மறிக்கொழுந்து பூச்சிண்டு மட்டும் என் மகன் இல்லம்மா, நீயும் தான். சக்கரைன்னு சொன்னா வாய் இடிச்சிருமா? எருக்கல செடி கூட எருக்காவும் மருந்துக்காவும். இப்ப நான் ஒண்ணுக்கு மத்தவனா போயிட்டேனே. அழுது புலம்பாம அவங்களுக்கு நான் ஆர்த்தி ஆர்த்தி எடுக்க சொல்றீங்க. பேச வந்துட்டாங்க பேச. இது பாருங்க, உடைஞ்ச சட்டி நீ ஒட்டாது. இனிமே நான் யாரோ அவங்க யாரோ. அக்கா, இது நீங்க கொடுத்த பிச்சை. இதை எடுக்கிறதுக்கும் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு தான் உரிமை இருக்கு. நீங்க கண் கலங்கி நான் கண்ணை கழிய விரும்பல. இது எதிர்பாராம நடந்து போச்சு. நீங்க இந்த வீட்டை விட்டு போக வேண்டாம். அவர் கூட சந்தோஷமா இருங்க. நான் வேணா வாழ விட்டே இருந்துட்டு போறேன். அடி அடி வார்த்தை சொல்லிவிட்டேன். யாரு விவரம் கட்டவன் ஆத்திரத்துல வாங்கி வந்தபடி உளறி அழுது கொட்டிட்டேன். உனக்கு அவர்தான், அவருக்கு நீ தானே எழுதி வச்சிருப்போ. நான் அழிக்கவா முடியும்? இதை பார்த்தாய், பாவரிசி பொண்ணு வாழ்க்கை வந்தபடி பேசக்கூடாது. திருச்சி முகமோ ஸ்ரீதேவியுமா இருக்கணும். நான் போல தாய், எங்கேயும் போல தாய். உன் மேல சக்தி எங்கேயும் போல. நான் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன். நீ நாலஞ்சு பெத்து கூட அதுக்கு பக்கம் பார்த்துக்கிட்டு காலத்தை கழிச்சுட்டு இங்கே இருந்துடுறேன். ஏன் அத்தை குத்துக்கால ஆட்டம் நிக்கிறீங்க? கூடையில கவுத்து வச்சிருக்கிற வெடை கோழியை பிடிச்சு அடிங்க. மாமனுக்கு கோழினா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும்ல.
மச்சான், சின்ன பசங்க ஊருக்குள்ள மந்திரம் வைக்கிறானுங்க, தட்டி கேளுங்கன்னு நான் அன்னைக்கே சொன்னேன். நீங்க கேட்கல. கட்டி சிறுசா இருக்கும் போதே கீறி விட்டுருந்தா புண்ணு ஆறி போயிருக்கும். அது எனக்கு பெருசாகி முத்தி உடஞ்சு நாரி போச்சு.
அட செந்தடிச்சு நாதமெல்லாம் போயிருங்க.
எங்க எதை பேசணும்னு தெரியல.
ஆமா, சும்மா இருக்கும் போதே உங்களை உரசி பார்த்தா இப்ப உறவுக்காரன் வேற ஆயிட்டான்.
உறவுக்காரன் உறவுக்காரன் யாரு? யாரா உறவுக்காரன்? இந்த ஊர்லயே ஒரே ஒரு உறவுக்காரன் அமரத்தோட மச்சான் இந்த கோயிட்டு கோசாமி நான் தான்டா. அன்னைக்கு என்னடானா மைக் செட்டுக்காரனுக்கு நீங்க சொன்ன தீர்ப்பையும் மீறி கல்யாணத்தை முடிச்ச கையோட இதே தெருவுல கொட்டடிச்சிட்டு போனான். இன்னைக்கு என்னடான்னா உங்க தம்பி மக, அதான் என் முறை பொண்ண கல்யாணம் பண்ணி நம்ம எல்லாரும் மூஞ்சில கரிய பூசிட்டான். மான மரியாதை எல்லாம் போச்சு.
தம்பி
சேம் சேம் கோ பேக்.
அண்ணன் வந்து
ஐயா கண்ணசிச்சிங்கன்னா அவனை. ஐயா, நாம அவசரப்பட்டு அவனுக்கும் அவனை சேர்ந்தவனுக்கும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பழி நம்ம மேல வந்து விழுகும். அப்புறம் நாமெல்லாம் கம்பி வேண்டி இருக்கும்.
எரியதை புடுங்கினா கொதிக்கிறது தானா அடங்கும்.
டேய் முத்துக்கால, டேய் டேய் டேய், என்ன நீ படுக்கிறானுங்க?
Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டுதான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது?
ரோத்மேன் ரோத்மேன்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இதை பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு சந்தேகம் என்ன?
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்ப மரம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே வே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
என்ன உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல.
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க. என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும்.
என்னக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டீங்களா?
ஏன் எல்லா பலகாரத்தையும் ஒரே பானையில போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எல்லாத்தையும் தனித்தனியா வச்சு கட்ட வேண்டியதானே?
மறு வீட்டு பலகாரத்தை இப்படித்தான் வைக்கணும்னு ஒரு முறை இருக்குமா?
இதுக்கு கூட முறை இருக்கு.
புருஷ வீட்டுக்கு வாழ போற பொண்ணு எதை பேசினாலும் பொருள் விளங்க பேசணுங்கிறதுக்காகத்தான் முதல்ல பொருள் விளங்காய வைக்கிறோம். அவ வாழ்க்கை என்னைக்கும் சந்தோஷமாவும் இனிப்பாவும் இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அதிரசத்தை வைக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் தான் புகுந்த வீட்டு பெருமைய யாருக்கும் விட்டு கொடுக்காம முறுக்கா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் முறுக்க வைக்கிறோம். குடும்பத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் அது நாலு செவத்துக்குள்ளாரையே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இதை எல்லாத்தையும் பானைக்குள்ள வச்சு அவ வாழ்நாள் பூரா மங்களகரமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இத மஞ்ச துணியால கட்டுறோம்.